Hello my friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ என்னடா இன்னைக்கு இவ ஃபேஸை காமிச்சு இன்ட்ரோ கொடுக்காம வீடியோ மூலமாக இன்ட்ரோ கொடுக்குறான்னு நினைக்கிறீங்களா? ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்ற ரீசன்னால் வீடியோலேயே இன்ட்ரோ கொடுத்துடலாம். ஏன்னா இந்த இடத்த உங்கள்கிட்ட ஃபுல்லாக சுற்றி காமிக்கணும் அப்படின்னு நினச்சதுனால மட்டும்தான் நான் வந்து வீடியோவில் இன்ட்ரோ கொடுக்குறேன். ஸோ அது இல்லாமல் கொஞ்சம் ப்ரொஃபஷனாக வந்து வீடியோவை எடிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து மியூசிக்கெல்லாம் வச்சு அந்த இம்பார்ட்டண்டான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் செட் பண்ணி கொஞ்சம் வீடியோ நான் கிளாரிட்டியாக மேக் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க, இது என்ன வீடியோன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் இருக்கிற இந்த ஏரியாலேயே ரொம்ப மெயினான டூரிஸ்ட் பார்ட்டுனா பக்கத்தில் இருக்கிறதுலே இந்த kutni island resort தாங்க. ஸோ எந்த ஹாலிடே இல்லைன்னா வந்து வீக்கெண்டு அந்த மாதிரி டேக்களில் மக்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு 4-5 டூரிஸ்ட் பிளேஸில் இதுவும் மோஸ்ட் பாப்புலரான tourist place Kutni island resort. So இங்கே வந்து ஒரு டேமுக்கு நடுவில் ஒரு ரெசார்ட் போட்டு, அதாவது ஒரு ஹோட்டல் மாதிரி கட்டி அங்கே வந்து போட்டிங்கு, அப்புறம் வந்து நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம்ஸு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கு நான் ரெண்டாவது முறையாக போகிறேன் இந்த kutni ரெசார்ட்க்கு. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. ஸோ நாங்கள் இருக்க ஏரியாவில் இருக்க இந்த டூரிஸ்ட் பார்ட்டை உங்கள் கூடயும் நான் ஷேர் பண்ணிக்கணும். ஃபுல்லாக நீங்களும் இங்கே நாங்கள் இருக்க ஏரியாவில் டூரிஸ்ட் பார்ட் என்னென்ன இருக்குன்னு பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு போனோடனே என்ட்ரன்ஸில் ஒட்டகம் இருந்துச்சு, அப்புறம் பஞ்சு மிட்டாய் விற்றாங்க. இதெல்லாம் பாப்பாங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுதான் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸு. ஸோ நம்ம ஊரில் வந்து பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணிட்டாங்க. நாங்கள் இது என்னைக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு போனோம். ஸோ இந்த வீடியோ எடுத்த ஞாபகமே எனக்கு இல்லை, இது எந்த ஃபோல்டரில் இருந்துச்சுங்கிற ஞாபகமும் எனக்கு இல்லை. அதனால் இது இப்போ தான் என் கண்ணில் பட்டுச்சு, அதனால் நான் வீடியோ எடிட் பண்ணி போடுறேன் இப்போது. ஸோ உள்ளே என்ட்ரான உடனே இது ரெண்டாவது டைம் நான் போகிறேன். ஃபஸ்ட் டைம் போகும்போதெல்லாம் இந்த ரெசார்ட்டில் வந்து சாப்பாடு கிடைக்காது, பூரி ரொட்டின்னு எதுவுமே நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவுமே கிடைக்காது. ஸோ இப்போ ஹாலிடே நியூ இயரில் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேன்டீன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து தோசை 150 ரூபா, வாட்டர் பாட்டில் கூட 40 ரூபா அந்த மாதிரி போட்டு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ இங்கே வந்து kutni ரெசார்ட்டு, அப்புறம் Rani falls, Khajuraho temple, Sivan temple, இதுதான் வந்து ஃபேமஸான tourist place. So international airport கூட இருக்குது அந்த கஜுராவோ அந்த டெம்பிள் அப்படிங்க அந்த டெம்பிளில் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கூட இருக்குது. ஸோ ஃபாரின்லேருந்து வரவங்க நிறைய பேர் அந்த கஜுராவோ கோயிலுக்கு வருவாங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த டெம்பிளை பற்றி அந்த வீடியோவும் நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக உங்களுக்காக விசிட் பண்ணி வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து ஆக்சுவலாக ஒரு டேமு. ஸோ டேமுக்கு நடுவில் ஒரு ரெசார்ட் கட்டி அது வந்து ஐலாண்ட் ரெசார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே இருக்க நியூலி மேரிட் கப்புள்ஸ், அப்புறம் வந்து எங்கேயாவது போய் 2 நாள் ரிலாக்ஸாக யாரோட ப்ராப்ளமும் இல்லாமல் மைண்டை ஃப்ரீ பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்க, நம்ம எங்கேயாவது வெளியில் போகலாம் பீஸ்ஃபுல்லாக அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஏரியாவுக்கு மேக்ஸிமம் வருவாங்க.
இதுதான் வந்து அந்த டேமு. ஸோ இப்போ வந்து இந்த டேமில் வந்து தண்ணி இல்லைன்னா தண்ணி திறந்து விடலை, அதனால வந்து இப்படி எம்டியாக இருக்குது. இதே தண்ணி திறந்து விட்டாங்கன்னா இங்கேயே தண்ணி போகும், கீழேயே தண்ணி போகும். அந்த அளவுக்கு தான் இந்த ஐலாண்ட் இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஏற்கனவே போயிருக்கோம். அப்போ போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி இருந்தது. இப்போ வந்து தண்ணி இல்லை. இதுதான் வந்து ரெஸ்டாரண்ட்டோட என்ட்ரன்ஸ், அதாவது ரிசப்ஷன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த இடம் இது. இங்கே போய் நம்ம என்ட்ரி பண்ணிட்டு இங்கே ஸ்டே பண்ணுறதா இருந்தால் ரூம் கீ வாங்கிட்டு அட்வான்ஸ் பே பண்ணிட்டு நம்ம அப்புறமா ரூமுக்கு போகணும். இது வந்து ரெஸ்ட் எடுக்கிற பிளேஸ். அங்கே ஸ்டே பண்ணுறவங்க வந்து ஈவினிங் டைமில் சாப்பிடும்போதோ இல்லை டீ குடிக்கும் போதோ ரெஸ்ட்டுக்காக யூஸ் பண்ணுற ஒரு இடம். ஸோ ரவுண்டாக வந்து அழகாக சேர்லாம் போட்டு நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டு. இப்போ நான் கீழே நின்று இந்த இடத்த காமிக்கிறேன். இந்த ரெஸ்டாரண்ட்டை சுற்றி இடம் எப்படி இருக்குது அப்படின்றத அந்த ரிசப்ஷன் கிட்ட நின்று நான் இப்போ வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் மேலே போய் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி ஒரு சிலை வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டு பார்க்க நல்லா நீட்டாக லுக்காக சுற்றி பச்சை பசேன்னு மரங்கள், செடிகள், பூச்செடிகள் இந்த மாதிரிலாம் வச்சு, ரெண்டாவது அந்த டேமோட அந்த கூலிங்கு, அப்புறம் ஹில்ஸ் மாதிரியெல்லாம் இருந்துச்சு. ஸோ ரொம்பவே பார்க்க சூப்பராக இருக்கும். இங்கே லோக்கலில் இருக்கவங்க ஸ்டே பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து சூப்பரான பிளேஸு. நம்ம ஊரில் ஊட்டி கொடைக்கானல் வந்து பக்கத்தில் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி இங்கே நாங்கள் இருக்க ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிறது இந்த kutni island resort தான். வெளியிலேருந்து வர்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க இந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்கு. அதர் ஸ்டேட்லேருந்து, அதாவது யூபி, இங்கே பக்கத்தில் உத்தரப்பிரதேஷ், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டெல்லி, இங்கேருந்து கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணி போகிறவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். அதனால தான் நான் வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த இடத்துலலாம் பாருங்கள், ஹில்ஸ் மாதிரி செட் பண்ணி ஃபோட்டோ ஷூட்க்கு ரொம்பவே அழகாக சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பறவைங்களும் இங்கே அதிகமாக வருது. ஸோ நம்ம பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக அப்படியே
பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக ஒரு 4 நாள் நம்ம ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு இங்கே இருக்கவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அப்படி போகிற ஒரு இடம் தான் வந்து இந்த island resort, Kutni island resort. So இங்கே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். வரவங்களும் ரொம்ப கத்தல் இல்லாமல் அப்படியே ரொம்ப ரஷ்ஷாக இல்லாமல் அப்படியே பீஸ்ஃபுல்லாக வந்துட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏரியா தான். இதை இப்போ நான் சுற்றி காட்டுறேன், ஹோட்டல் ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்க ரூம்ஸும் இருக்குது, செப்பரேட்டாக நமக்கு ரூம் வேணும்னாலும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து கட்டி வச்சுருந்தாங்க. பாப்பாங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ ஊஞ்சல் அப்புறம் அந்த மாதிரி சர்க்கஸ் அந்த மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. பட் இந்த நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகும்போது வந்து ஜிம்மு மாதிரியெல்லாம் இல்லை. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகும்போது இல்லை. இப்போ ரீசண்டாக இந்த ஜிம்மு மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் வந்து அங்கேயே வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்தாவே ரொம்ப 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 முக்கியமான திங் வந்து போட்டிங் தான். ஸோ போட்டிங்க்கு அப்புறம் தான் மற்ற எல்லாமே. ஏன்னா இங்கே போட்டிங் தான் மெயின். வந்து ஸ்டே பண்ணுறவங்க கூட போட்டிங்காக தான் மேக்ஸிமம் வருவாங்க. நல்லாயிருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இப்போ நம்மளும் வந்து போட்டிங் போகிறதுக்காக தான் போகிறோம். அண்ட் then இங்கே வந்து ஒரு விதானம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வந்து சூப்பரான வியூவாக இருந்துச்சு. நாங்கள்லாம் போய் அங்கே நல்லா ஃபோட்டோ எடுத்தோம். பின்னாடி அந்த தண்ணிக்கும் இங்கே நின்று எடுக்கிறதுக்கும் அந்த லென்த்து சூப்பராக இருந்தது, பார்க்க வியூ செம்மையாக இருந்தது. சரி போட்டிங் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். போட்டிங்க்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 175 ரூபா. அதே மாதிரி என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 100 ரூபா. போட்டிங்கில் வந்து 3 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு டிக்கெட் எடுக்க சொல்லிட்டாங்க. அப்படி இல்லை நம்ம கம்மியான ஏஜ்ன்னு சொன்னோம்னா ஆதார் கார்டு காமிக்க சொல்கிறாங்க கம்பல்சரி. ஸோ அதனால் பெரிய பாப்பாக்கு, எனக்கு, ஹஸ்பண்ட்க்கு, அனிதாக்கு, அனிதா ஹஸ்பண்ட்க்கு 5 பேர்த்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு நாங்கள் போட்டிங் போக கிளம்பிட்டோம். ஸோ போட்டிங்க்குமே வந்து நம்ம டிக்கெட் எடுக்கிறதுலேருந்து உள்ள அந்த போட்டிங் போகிற இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்குது. ஒரு 500 மீட்டராவது கம்பல்சரி இருக்கும். நம்ம இறங்கி நடந்து போய் அங்கே போட்டிங் போயிட்டு வர்றவங்க கிட்ட லைஃப் ஜாக்கெட் வாங்கி நம்ம வேர் பண்ணிக்கிட்டு தான் போட்டிங்கே போகணும். அப்போ தான் வந்து அவங்க அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் போகும்போது க்ரௌடு அதிகமாக இருந்துச்சு, எங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் கிடைக்கல. அதனால் நாங்கள் ஒரு 5 மினிட்ஸ் போல் வெயிட் பண்ணி இருந்து அப்புறமா லைஃப் ஜாக்கெட் வாங்கி 5 6 பேரும் 7 பேர், அனிதாவோட குழந்தை, நம்ம பாப்பாங்க 2 பேர், அனிதா ஹஸ்பண்டு, அனிதா, நான், இவர் 7 பேருமே லைஃப் ஜாக்கெட் வாங்கி போட்டுட்டு அப்புறமா போட்டிங் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நம்ம போட்டிங் போகலாம் வாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு 2வது டைமு. ஃபஸ்ட் டைம் நாங்கள் போட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா காரில் போயிருந்தோம் இங்கேருந்து அந்த kutni ரெசார்ட்க்கு. அப்போ பாப்பாங்க தூங்கிட்டாங்க. 2 பேரையுமே கார்லேயே விட்டுட்டு நானும் அனிதா, அனிதா வீட்டுக்காரு, என்னோட ஹஸ்பண்டு 4 பேர் மட்டும்தான் போனோம். அப்போ வந்து அனிதாக்கு குழந்தை இல்லை. அப்போ அவள் 3 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா. இப்போ வந்து செகண்டாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. இப்போ வந்து அவளுக்கு 5 மாதம் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு வரும்போதும் குழந்தைய வயிற்றுல வச்சுட்டு வந்தா, இப்போ வரும்போது குழந்தைய வயிற்றுல வச்சுட்டு தான் எங்கள் கூட இந்த kutni ரெசார்ட்க்கு வந்தா. இப்போ கையிலேயே எக்ஸ்ட்ரா ஒரு குழந்தை வந்துருச்சு அவளுக்கு. ஸோ நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு, சூப்பராக இருந்தது. ஸோ இந்த இடத்த உங்களுக்கும் சுற்றி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருந்தேன். இங்கே இருக்க டூரிஸ்ட் பிளேஸ் எப்படி இருக்குது, இந்த இடம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு அதுதான் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் நாங்கள் தாபா போய் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். ஸோ தாபா கிட்ட வந்தாச்சு. ரொம்ப பசி ஆயிடுச்சு. 3 மணிக்கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் kutni ரெசார்ட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு. அதனால் ரொம்ப பசியானதுனால ரெசார்ட்டை விட்டு கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு தாபா ஒன்று இருந்தது. அங்கே போய் சாப்பிட்டு அப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.